இங்கே பாரு. இப்படி இப்படி.
கழுத்துல
ஓ, பிச்சை கேட்குற மாதிரி இருக்குப்பா. ஏன் இப்படிலாம் பண்ணல? சொல்லி தரேன். ஏறு, இங்கே இரு. இப்படி. ம் ம் கும்பிட்ற மாதிரி பண்ணு. நான் இப்படி நேரம் நில்லு, நேரம் நான் நேரம் நின்று அப்படி இல்லை. ம் வா, இங்கே வா. கும்பிடு. வேறு இப்படி இப்படி இங்கே வா, இங்கே வா. இப்படி நில்லு, இங்கே இப்படி நில்லு. கிட்ட பண்ணு, தலையை கிட்ட தள்ளு. முன்னாடி வாப்பா, முன்னாடி வா. ஆ, கிட்ட பூ கிட்ட தள்ளு. ஆ, அப்படி நில்லு, அப்படி நில்லு. ம் இப்போ கும்பிட்ற மாதிரி விட்டுட்டு கும்பிட்ற மாதிரி பண்ணு.
அதை பிடிக்காதீங்க, ஃபோட்டோ கலர் வந்துடும்.
ம் இங்கே என்ன பாரு. ம் ம்.
ம் ஓகே. ம் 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 அவ்வளோதான். அம்பட்டிதான் விஜயகாந்த் வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ பிடிச்சாச்சு. ம் இல்லை. ம் ஓகேவா? ரைட்டு வா. ம் இங்கே வாப்பா. ஓ இங்கே இருக்கார் பாப்பா. இங்கே இல்லைப்பா. ம் அப்படியே இரு. நல்லா நேரம் இல்லை. ஏன்ப்பா திருட்டு பையன் மாதிரி நிற்கிறேன்? நல்லா செடியாக நல்லா அழகு நில்லுப்பா. நேராக தலையாட்டு இப்படி. அப்படியே நேராக இப்படி பண்ண. அப்படிதான் வளைஞ்சு போகணும். என்னமோ திட்டு யாராவது ஏசுவாங்கன்ற மாதிரியே நீ இங்கே பாரு. ஆ வா போகலாம் வா. ஆ
காரு காரு காரு
இதுதான் அவர் வச்சிருக்க கார்.
அது வச்சிருந்த கார் அது.
ம்
ஏய் போயிட்டு சாத்துறாங்கடா,
ம் ஆ
உள்ள போட்டு சொல்றாங்க.
ஏன் காசு சாத்திரியா?
அந்த ஃபேன் தானா?
இரு வரேன் வரேன். அந்த வண்டியில் சார் கை வைப்பா. ஆ அப்படி இல்லை, அப்படிதான்.
அதான் ஃபேன் தான், ஓட்டி பார்க்கணும். எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடில் போகும்போது ஆகுது பாரு அந்த மாதிரி.
ம் ஓகே விடு, அவ்வளோதான் முடிஞ்சு. பாய். கை எடுத்துக்கப்பா. இதுதான் அண்ணன் கட்சிக்கு யூஸ் பண்ணுற வண்டி. வா வா.
லேட்டு அஞ்சு மணிக்கு அடிச்சிருவாங்களா சாயங்காலம்? என்னக்கா இப்போ சாயங்காலம் நான் அஞ்சு மணிக்கு சக்கரை பொங்கல் தரேன் டெய்லியுமா? அது இல்லை டெய்லியும் கிடைக்குமா?
அது கொடுத்துருக்குறாங்க பாருண்ணா டெய்லி.
ஆ, மதியானம் சா
ஆ, ஒரு நாளைக்கு கேசரி, ஒரு நாளைக்கு இது சுண்டல், ஒரு நாளைக்கு வந்து நெய் பொங்கல்.
ஒரு நாள் சுண்டல். ஆ, எத்தனை மணிக்கு போடுறாங்க சாயங்காலம்?
ஆ, சாயங்காலம் நாலு நாலு மணி.
நாலு மணிக்கு மேலே இருந்தா? ஆ, காலையில் சாப்பாடு டிஃபனு?
காலையில் டிஃபன்லாம் கிடையாது.
மதியானம் எத்தனை மணிக்கு போடுறாங்க?
மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு சாப்பாடு.
போட்டு எப்போ முடிப்பாங்க?
அது சா சாப்பாடு இருக்கிறத பொறுத்து இல்லை.
அப்படியா? பன்னெண்டு பன்னெண்டரைக்கா?
பன்னெண்டு மணி
அதான் கேட்குறது தான், வரத்தான் கேட்குறேன்.
பன்னெண்டு மணி.
ஆ, பன்னெண்டரை மணி. ஓகே ஓகே, எடுப்போம். அன்னதானம் போடுறாங்க, சக்கரை பொங்கல் பார்ப்போம், வாங்கி பார்ப்போம். வாங்க பார்ப்போம். ஆ, இதான் அன்னதான சமாதி. ஆ ஓகே, சக்கரை பொங்கல். ஓகேண்ணா, போதும். சக்கரை பொங்கல் காட்டு, வளைச்சி காட்டு, ஃபோட்டோவில் காட்டுப்பா. ஏன் எப்படி ஏன் இப்படி காட்டுப்பா, கொஞ்சம் வளைச்ச மாதிரி என்கிட்ட. ஆ, அப்படி அப்படி அப்படிதான். சக்கரை யாராவது விஜயகாந்தை பார்க்க வந்தால் சக்கரை பொங்கல் கெடுத்தார். உண்மையிலே பெரிய மனுஷன், பெரிய மனுஷன்தான். அதாவது ரெண்டு கப்பு நினைக்காதீங்க, இதோட நாலு கப்பு நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். இதுதான் விஜயகாந்த் மண்டபம், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில். ஆ, போகலாமா? சாப்பிடு சாப்பிடு. ம், ஓகே ஓகே.